அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆண்மை குறைவு நீங்க சலவாத்துல் கஷ்ஃபில் அம்மஹ் என்ற சலவாத்தை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் பனிரெண்டு தடவை இந்த சலவாத்தை தவறாமல் ஓதி வர வேண்டும். காலையில் மூன்று பேரித்தம்பழத்தில் மூன்று முறை ஓதி உண்ண வேண்டும். அதுபோல் மாலையிலும் உண்ண வேண்டும். அல்லது கொஞ்சம் அதிகமான பேரித்தம்பழத்தில் நூற்றி இருபது தடவை ஓதி வைத்து கொண்டு மூன்று அல்லது நான்கு பழத்தை பசும்பாலில் போட்டு காய்ச்சி காலையிலும் மாலையிலும் அருந்தி வரணும். அவ்வாறு செய்தால் ஆண்மை குறைவு இன்ஷா அல்லாஹ் நீங்கிவிடும். குங்குமப்பூ போட்டு காய்ச்சிய பாலில் இந்த சலவாத்தை பனிரெண்டு தடவை ஓதி ஊதி குடித்தால் பெண்மை குறைவும் நீங்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். அந்த அற்புத சலவாத்தை பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் நபியிர் ரஹ்மதி வ ஷஃபீஇல் உம்மதி வ காஷிஃபில் அம்மஹ். அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் நபியிர் ரஹ்மதி வ ஷஃபீஇல் உம்மதி வ காஷிஃபில் அம்மஹ். இந்த சலவாத்துடைய பொருள் என்ன அப்படின்னா, கஷ்ஃபில் அம்மஹ் அப்படின்னா கவலையை நீக்கும் சலவாத். யா அல்லாஹ், கிருபை செய்யும் திருநபியும் தங்கள் உம்மத்தினருக்கு ஷஃபாத் செய்யும் கருணையாளரும் கவலைகளை நீக்கிவிடும் காருண்யருமான எங்களின் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் தம் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் சலவாத்தை பொழிவாயாக.